பாமகவைச் சேர்ந்த லட்சக்கணக்கானோர் திமுகவில் இணைந்ததால் திடீர் பரபரப்பு, கடும் அதிர்ச்சியில் அன்புமணி. அதாவது வன்னியர் சங்க சித்திரை முழு நிலவு மாநாடு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மாமல்லபுரத்தில் நடக்கிறது. இந்த மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் அன்புமணி ராமதாஸ் இடையே பனிப்போர் முடிவுக்கு வந்துள்ளது. ஒரு பாடலையும் வெளியிட்டு தந்தைக்கு மரியாதை கொடுத்திருக்கிறார் மகன். இதனால் ஏற்கனவே கட்சியின் உரலை ஏற்படுத்தியவர்கள் ஓரம் கட்டப்பட்டதாக கூறுகின்றனர் பாட்டாளி மக்கள் கட்சியினர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் கட்சிகளில் பாமகவும் குறிப்பிடத்தக்கது. வன்னியர் சங்கத்தை பாட்டாளி மக்கள் கட்சியாக மாற்றி தேர்தல் அரசியல் பங்கேற்றவர்கள் ராமதாஸ், அதிமுக, திமுக என இரு கட்சிகளும் பாமகவுடன் கூட்டணி அமைத்து இருக்கிறது. வட மாவட்டங்களில் வலுவாக இருக்கும் பாமகவை கூட்டணிக்கு அழைத்து வர வேண்டும் என இரு கட்சிகளுமே விரும்புகிறது. கடந்த தேர்தலில் பாமக பாஜக கூட்டணி அமைத்தது. இதனால் அதிமுக பல தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பையும் இழக்க நேரிட்டது. ஒருவேளை பாஜக பாமக அதிமுக கூட்டணி அமைத்திருந்தால் பத்து முதல் பதினைந்து தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கலாம். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழகத்தை சேர்ந்த கட்சிகள் தயாராகி வரும் நிலையில் பாமக வன்னியர் சங்க மாநாட்டு பணிகள் தீவிரம் காட்டி வருகிறது. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மாமல்லபுரத்தில் வன்னியர் சங்க மாநாடு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டவர்களை திரள வேண்டும் என்பது தலைமையின் உத்தரவு. அதற்கேற்றாற்போல் கட்சியின் முக்கிய தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் இதற்கான பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி ராமதாஸ் இடையே மோதல் வெடித்தது. கட்சி தலைவர் நான் தான் என அதிரடியாக அறிவித்தார் ராமதாஸ். அதே நேரத்தில் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் தான் தலைவர் என அன்புமணி கூறியிருக்கிறார். அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் இடையே ஜி கே மணி விரிசலை ஏற்படுத்தியதாகவும் அவரை ஓரங்கட்ட வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சியினர் கோரிக்கை விடுத்தனர். இந்த நிலையில்தான் முதலமைச்சரை ஜி கே மணி புகழ்ந்து பேசியது ராமதாசின் காதுகளுக்கு எட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதனை அடுத்து கட்சி நடவடிக்கைகளில் இருந்து ஒதுங்கி இருக்க வேண்டும் என வாய்மொழி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த நிலையில் வன்னியர் மாநாட்டில் அன்புமணி ராமதாஸை முன்னிலைப்படுத்திவிட்டு இருப்பதாக சில குற்றச்சாட்டுகளும் எழுந்தன. காரணம், மாநாட்டு பாடலில் முதலில் வெளியான நிலையில் அது அன்புமணி ராமதாஸை குறியிட்டிருந்தது. இந்த நிலையில் வன்னியர் சங்கம் மாநாடு தொடர்பாக இரண்டாவது பாடல் வெளியிடப்பட்டது.
ஐயா என்று சொல்லும் போதே ஆயிரம் கோடி மகிழ்ச்சியடா என்ற வரிகளோடு அந்த பாடல் இடம்பெற்றிருந்தது. அதில் முழுக்க முழுக்க ராமதாஸின் போராட்ட வரலாறு, பெருமைகள், வன்னியர் சங்க இனத்துக்காக செய்த போராட்டங்கள் உள்ளிட்டவை இடம்பெற்றன. இதனால் தந்தை மீதான மரியாதை அன்புமணி ராமதாஸ் எப்போதும் விட்டு கொடுத்ததில்லை என்கின்றனர் அவரது ஆதரவாளர்கள். ஆக இப்படியான சூழ்நிலையில்தான் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் ஏற்பட்ட மோதல் காரணமாக தொடர்ந்து பாமக ஆதரவாளர்கள் இவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மேலும் இவர்கள் இணைவது சாத்தியமில்லை என்று ஒரே காரணத்தினால் பாமக வேண்டாம் என்று முடிவெடுத்து பாமக கட்சியை சேர்ந்த லட்சக்கணக்கானோர் விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைய உள்ளதாகவும், இதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பிரம்மாண்ட ஏற்பாடு செய்து அவர்களை திமுகவில் இணைப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த தகவலானது பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.